அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது மயான காளி மந்திரம். இந்த மயான காளி எப்படி செய்முறை என்பதை பற்றி சொல்கிறேன். இது வந்து ஒரு மஞ்சள் ஒரு கால் கிலோ வாங்கி, மஞ்சள் தூள் வாங்கி அதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா உருட்டி அதில் வந்து நல்லா ஒரு பொம்மை மாதிரி பிடிச்சி வச்சுக்கணும். பிடிச்சி வச்சு இதில் இருக்கிற இதில் கொடுத்துருக்கிற எந்திரத்தை வந்து ஒரு வெள்ளி தகட்டில் எழுதி அந்த எந்திரத்தை வந்து அந்த பொம்மைக்குள்ளே வச்சிடணும். வச்சு அதுக்கு அடுத்தபடியாக இந்த நான் இதில் கொடுத்துருக்க மந்திரத்தை நீங்கள் காலையில் நூற்றி எட்டு, சாயந்தரம் நூற்றி எட்டு சொல்லணும். வெள்ளிக்கிழமை இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். காலையில் ஒன்று நூற்றி எட்டு, சாயந்தரம் நூற்றி எட்டு சொல்லும்போது சகல விதமான தொந்தரவுகளும் தீரும், பல நன்மைகளை வந்து கொண்டு வரும். இது வந்து அஷ்டகர்மமாக இந்த மயான காளி மந்திரத்தில் நம்ம வந்து செய்யலாம். அந்த அளவுக்கு இது வந்து ஒரு அற்புதமான ஒரு முறை. இந்த மந்திரத்தை வந்து பிரயோகிக்கும் போது ஒரு நாளைக்கு இருபத்தி ஏழு முறை முத முதன்னு சொல்லணும். அதுக்கு அடுத்து வந்து நூற்றி எட்டு தடவை இந்த மந்திரத்தை காலையில் நூற்றி எட்டு, சாயந்தரம் நூற்றி எட்டு சொல்லணும். அதுக்கடுத்து வந்து சூடம், பத்தி, சாம்பிராணி, அவல், பொறி, கடலை, முந்திரி, கொடி முந்திரி பழம், அதுக்கடுத்து வந்து பட்டாணி பட்டாணி அந்த சுண்டல் சுண்டல் வச்சு இதை வந்து இதுக்கு முக்கியமாக கருவாடு வந்து படையெல்லாம் வைக்கணும். வச்சு பால் பாலும் வைக்கணும். வச்சு இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். சொல்லி வரும்போது ரொம்ப அற்புதமான ஒரு பலன் இருக்கும். இதை வந்து ஒரு ரெண்டு பேர்த்துக்கு என்னமோ அதையும் கொடுத்துருக்கேன். இந்த மந்திரத்தை வந்து கொடுத்ததில் அவங்க வந்து அஷ்டகர்மங்களை வந்து விளையாடுறாங்க. அதாவது வசியம், மோகனம், தம்பனம் இப்படி சொல்லக்கூடிய எட்டு விதமான அஷ்டகர்மங்களும் இதில் செய்கிறாங்க. இந்த எந்திரத்தையே நல்லதுக்கும் கொடுக்குறாங்க, கெட்டதுக்கும் கொடுக்குறாங்க. அந்த பேர்களை மட்டும் மாற்றிக்கிறாங்க. மாற்றி சொல்லும்போது ரொம்ப அற்புதமான ஒரு இந்த கா காளியனுடைய அருள்னால நல்லதும் நடக்குது, கெட்டதும் நடக்குது. அதாவது திருமணத்தடை, திருமண தடை, கிரக தோஷம், இப்படி எது எதுன்னு கெடுதியாக இருக்கோ அத்தனைக்கும் இதை வந்து பயன்படுத்தலாம். எது எது நல்லதாக இருக்கோ அத்தனைக்கும் இதை பயன்படுத்தலாம். அந்த எழுத்துக்களும் மந்திரங்களும் தான் மாறும். இதை வந்து மாந்திரியராக இருக்கிறவங்க எளிதாக புரிஞ்சுக்கிடுவாங்க.
அந்தளவுக்கு வந்து இதில் வந்து தெளிவுபட இதை வந்து சொல்லியிருக்கேன். மந்திரம் வந்து எளிமையான மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லும்போது எல்லா விதமான காரிய சித்தி, வெற்றி மேலே வெற்றி, செய்தொழிலில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம், நல்லதொரு அமைப்பை கிடைக்கும், செல்வம் செல்வாக்கு உயரும், புகழ் அந்தஸ்து கூடும். இந்த மந்திரத்தை எல்லோருமே பயன்படுத்தலாம். நான் சொன்ன முறைப்படி நான் சொன்ன பூஜை முறைகளை வச்சு அந்த மஞ்சளில் வந்து இந்த பொம்மை செஞ்சு நல்லெண்ணெய் கலந்து பொம்மையாக செஞ்சு அந்த பொம்மையில் வந்து நடுவில் வந்து இந்த மந்த இந்த எந்திரத்தை வந்து சொருகி வச்சுக்கணும். வெள்ளியில் செய்யணும். இந்த மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ஐயம் கிளியும் சவும் காளிகா தேவி அதிபயங்கரி சூழி நீலி மாலினி ஐயம் கிளியும் சவும் மயான காளி கிரீம் காளி நீலி நீலகாளி கிளீம் காளி நிர்வாண காளி அப்படின்னு இந்த மந்திரம் இன்னொரு இதையும் வந்து தொடருது. இந்த மந்திரத்தை வந்து நம்ம டெய்லி நூற்றி எட்டு தடவை சொல்லணும். அதே மாதிரி வந்து அந்த எந்திரத்தை வெள்ளியில் வரைஞ்சி அந்த மஞ்சளில் இருக்க பொம்மைக்கு உள்ள வ வயிற்று பக்கத்தில் வைக்கணும். இதனுடைய தொடர்ச்சி வஜ்ரகாளி சங்கரகாளி சங்கரி வசங்கரி கோரப்பல்லும் நீலமேனியும் சிவந்த கண்ணும் அசுரனை வதைத்த அங்காளி கருங்காலி சும் கந்தர்வ காளி சகலமும் கட்டு கட்டு முட்டு முட்டு தாக்கு தாக்கு சாடு சாடு மயான காளி என் முன் நின்று ரட்சிப்பாய் தேவி ஓம் கிரீம் சுவாகா அப்படின்னு இந்த மந்திரத்தை வந்து நம்ம நூற்றி எட்டு தடவை சொல்லணும். இதுக்கு பின்னாடி வர்ற எந்திரத்தை பார்த்துங்க. அதைத்தையும் வெள்ளியில் வந்து நம்ம வந்து அதை வரைஞ்சி வெள்ளித்தகட்டில் வரைஞ்சி அந்த நல்லா சுருட்டி நூல் போட்டு கட்டி அந்த பொம்மையினுடைய வயிற்று பகுதியில் வச்சு அதுக்கடுத்து இந்த நான் சொன்ன பூஜை முறைகளை நீங்கள் முறையாக செய்யும்போது அஷ்டகர்மமும் அஷ்ட சித்தியும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த மந்திரத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி விநாயகருக்கு முறைப்படி பூஜை பண்ணி பூஜை பண்ணணும். அதுக்கடுத்து வந்து தட்சிணாமூர்த்தி அவருக்கு போய் முறையாக வந்து வேஷ்டி வேஷ்டி இல்லை துண்டு வாங்கி கொடுத்து அதை முறையாக வந்து நீங்கள் பயன்படுத்தணும். அதுக்கு அடுத்துதான் இந்த மந்திரத்தை வெள்ளிக்கிழமையிலேருந்து ஆரம்பிக்கணும். ஆரம்பிக்கும்போது சகலத்துலேயும் வெற்றி கிடைக்கும். எல்லா விதமான இதுக்கும் பயன்படுத்தலாம், எல்லா விதமான தொழிலுக்கும் பயன்படுத்தலாம். இது இதுக்குத்தான் மந்திரவாதிக்குத்தான் அப்படின்னு இல்லை, எல்லா தொழிலுக்குமே நல்ல ஒரு முறையாக இருக்கும். மிகவும் நன்றி. பாருங்கள்.